எல்லாம் வந்துருங்க, வாங்க. நானும் உடச்சு விட்டுருவேன் வேகமா. அவர்கிட்ட தட்டை கொடுத்துருங்க. இன்னும் நீங்கள் கல்புரம் ஒருத்தருக்கு மற்ற வேலையை விட்டுருங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
நாங்கள் கூட மாட ஹெல்பிங் தான்.
எல்லாம் யார் யார் என்னென்ன சாமி ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ அந்தந்த சாமிகிட்ட வந்து அந்த படத்தில் கொண்டு வரணும்.
ஒருத்தர் மணி அடிங்கப்பா.
அப்போ அந்த மணி அடிக்கும் ஒரு ஆள், அந்த மணி அடிக்கலாம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஆன கொழுவினை கொண்டு வைத்தடி போற்றுகின்றோமே. ஓம் பர்வ பிரச்சோதயாத். இங்க வந்து நில்லுங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்த நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஆன கொழுவினை வைத்தடி போற்றுகின்றோமே.
இப்படி வாங்க, இப்படி இப்படியா? அடிங்க. இந்த பக்கம், இந்த வெளியில வாங்கம்மா, வெளி.
பர்வதேவஸ்ய
அப்படியே வாங்க. காட்டுங்க. அப்படியே பின்னாடி போயிட்டு வாங்க.
தீர்த்தாரு.
மணி அடிக்கும் போது இலையை எடுத்து விட்டுருங்கம்மா. மணி அடிக்கும் போது எடுத்தா போதும். எல்லாரும் நீங்க எடுத்துடக்கூடாது, அவங்களுக்கு தான்.
வைக்கல. சரி, நீங்கள் அடிச்சிருங்க. தண்ணி ஊற்றி விட்டு வைக்க சொன்னாலும் வந்தாலும் போட.
ஓம் பிரஜோதயாத். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் கைலை மலையானே போற்றி போற்றி. ஐயப்பன் கோயில்கார் வர சொல்லுங்க டப்புன்னு. ஐயப்பன் கோயில்கார் மேல போயிட்டாரா?
ஐயப்பன் தட்டு யார்ட்டு இருக்கு? ஐயப்பன் தட்டு இருக்கிறவங்க மேலே போனால் ஏற முடியாதவங்க இங்கே நின்றுக்கலாம். நீங்கள் நின்றுக்கலாம். உங்களுக்கு நிறைய ஆறு ஐயப்பன் தட்டு உங்களுக்கு தான்.
சாமியே
வாங்க போங்க, டக்குன்னு இருந்தாங்க இதோட போங்க.
18ஆம் படிகளே,
இதை வச்சுட்டு போங்க.
18ஆம் படிகளே, 18ஆம் படி கருப்பே,
சரணமையப்பா.
இல்லாத வீரனே, வீரமணி கண்டனே, மண்புலி வாகனே, பந்தளத்து ராஜாவே, ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
போயிட்டு வரலாமா?
போயிட்டு போலாம் போலாம். வரலாறு இருக்கு, நிறுத்தி வச்சிருக்கீங்களா?
இருக்குண்ணா இருக்குண்ணா.
இப்ப ஐயப்ப சாமி உள்ள நிற்காங்க பாரு. தெரியலையா? ஏ பாரு. தெரியலங்களா? சாமி கும்பிடு.
இருக்குது.
தீர்த்தம் விநாயகருக்கு படுத்தாங்களா அந்த பாப்பா வர சொல்லு.
அது பின்னாடியே வரணும். தீர்த்தம் இருந்தா கொடுக்க சொல்லுங்க.
ஆ ஆ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இப்ப சாமி பாரு, இங்க பாரு சாமி. சாமி பாரு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
இடரிலும் தளரினும் தனதொரு நோய் தொடரினும் உணகலல் தொழுது எழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனை இதுவும் எமை ஆளுமாறு இவரொன்றும் எமக்கில்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறை அரணே. கனவினும் நனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மன் புனல் விரை நறுங்கொன்றை போல நின்ற கனல் ஏரே அனல்வல்க கையவனே இதுவும் எமை ஆளுமாறு ஈடொன்றும் எமக்கில்லையே.
வாயிலே அடிக்க போறேன் ரெண்டு.
அதுவோ உணரின் அருள் ஆவடுதுறை அரணே. மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவார்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
பார்த்து இறங்கி வாங்க. அம்மா, படிக்கட்டில் வருங்க.
ஓம் சாமியே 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 ஓம் சாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கற்பூர ஜோதியே, ஜோதி ஸ்வரூபனே, ஆரியங்கா ஐயாவே, பம்பாநதி வாசனே, பந்தளத்து ராஜாவே, அனைவருக்கும் அருள்வோனே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி எல்லாம் பூவை எடுத்துக்கங்க. பூ, சந்தனம்.
தெய்வானை முருகனுக்கு, வேல்வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
முருகர் படையில
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுப்பிரமணியனுக்கு.
ரெடி பண்ணிருக்கு. ஏற்கனவே இருந்தாலும் ரெடி பண்ணியிருக்கோம். சங்கர்ஜி, தீர்த்தம் பாருங்க, ரெடியாக வச்சிருக்கோம் உங்களுக்கு போகிறதுக்கு.
அண்ணா. ஆ சரிங்கண்ணா. தீர்த்தம் போட்டு அடுத்தது
தண்ணி தான் பிடிக்க விட்டீங்கல்ல, அதுக்கோசரம் இருங்க.
ஆமாம்.
நான் இதுல வரணும்.
இதுல வாங்க, இதுல இப்படி வாங்க.
அங்க
ஆ அதெல்லாம் வந்து
அது வெளியே போற வழி.
வெளியே போறதுக்கு இதுல வந்து இங்க மணி அடிச்சா உங்களுக்கு தீர்த்தத்தை போட்டுரும். ஏன்னா இருங்க, நான்
பூ வைங்க எல்லாத்துக்கும்.
பூ வைக்கிறேன். வச்சிட்டு இருக்கிற பூ தானே வைக்க முடியும். இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், எல்லாம் வந்துருங்க. எல்லாருமே வந்துருங்க. இப்படி உள்ள போகலன்னா கூட இப்படி மேலே இருக்கலாம், தப்பு இல்லை. எல்லாருமே உள்ள வந்துருங்க.
பாருங்க, ஒரு நிமிஷம் அங்க வரீங்க. அப்படி கும்பிட்டு அஞ்சு லிங்கத்தை தொட்டு விட்டு உள்ள போகணும்.
பாதாள லிங்கம்.
ஆ
உள்ள போய் அப்படி வெளியே வந்துடணும். நான் முன்னாடி போறேன், முன்னாடியே வாங்க.
எல்லாருமே வரதான் வாங்க.
ஆ சரி,
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இறங்கு இறங்குங்க.
கொஞ்சம் முன்னாடி போங்க.
ஆ, அப்படியே அப்படியே இறங்குனவங்க வழி விடுங்க வரவங்களுக்கு.
கொஞ்சம் இறங்கி இப்படி வாங்கலாம்.
ஆ
இப்படி வந்துருங்க வந்துருங்க. ஏன்னா தீர்த்த குளத்துல தீர்த்தம் இல்லாதனால குடத்துல அடக்கி வச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
அப்படியே வாங்க, எல்லாரும் தொட்டு கும்பிட்டு வாங்க.
வர்றீங்க, பொறுமையா வரலாம். ஏன்னா தீர்த்த குளத்துல தீர்த்தம் இல்லாததுனால உங்களுக்கு நல்லா குனிஞ்சு வரணும்.
நல்லா குமிஞ்சு வரணும். ஆ, தலை அடிக்காதீங்க, நல்லா குமிஞ்சு வாங்க.
நான் சொல்லிப்படுறேன், நல்லா குனிஞ்சு வரணும். குனிஞ்சு பார்த்துட்டு உள்ள போங்க. குனிஞ்சு பார்த்துட்டு போங்க. குனிஞ்சு பார்த்துட்டு குனிஞ்ச வாக்கிலே போகணும். எல்லாம் கீழே வரும்போது போடுற வாங்க. நான் அதுக்கு மேலே என் கை எசராதுல. தீர்த்த குளத்துல தீர்த்தம் இல்லாத போச்சா நல்லா குனிஞ்சு போங்க.
கீழே மிதிச்சு கூடாது, கீழே மிதிச்சு.
குனிஞ்ச வாக்கிலே போகலாம். போங்க, நீங்க போனீங்கன்னா தான் தேங்காய் உடைக்கணும். இந்த தட்டை ஆத்துறதுன்னு கேட்டு போங்க.
வச்சுட்டு போலாமா?
நீங்க எடுத்துட்டே போங்க, நீங்க ஏன் வச்சுட்டு போற?
பார்த்து நல்லா குனிஞ்சுவாங்க.
முடிஞ்சு போகணுமே.
ஆமாங்க, குனிஞ்சு பழகுங்க. அதுக்கு தானே உங்களுக்கு குனிஞ்சு கொண்டு போறது.
நாலு கால் நடக்கணும்.
இல்லைன்னா போகல, நீங்க இங்கே நின்றுக்கலாம். இப்படி மேலே இருக்கலாம், தப்பு இல்லை. போக முடியாதவங்க இப்படி குனிஞ்சு போய்க்கலாம். குனிஞ்சு அப்படியே குனிஞ்சு வாக்கிலே போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான். ஒரு இதுதானே
வளைய முடியாதவங்க வளைச்சு.
வளைச்சு கூட்டிகிட்டு வர்றதுக்கு தான். இல்லை போக முடியல இப்படி மேலே இருக்கீங்க, தவறு ஒன்றும் இல்லை. இந்த கூட இருக்கு குனிஞ்சு வாக்கு சென்டரில் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் பாட்டு குனிஞ்சு வாக்கிலே போகலாம். ம், குனிஞ்சு வாக்கு இந்த குளத்துல தண்ணி குனிஞ்ச வாக்கிலே போயிடணும்.
பிசுதானே நடிப்பேட்டு, பிசுதானே நடிப்பேட்டு.
குனிஞ்ச வாக்கிலேயே.
பிசுதானே அடிச்சு போ. வேமோச்சு.
சங்கர்ஜி இடம் இருக்கா?
போ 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 போ. రా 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 పోతా. రా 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 అమ్మ.
பொறுமையா வரணும். ரசி யாரும் வராதீங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையின் மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பித்தா பிரசூடிய பெருமான் அருளாளா எத்தாய் மறவார் விளக்குள் உன்னை வைத்தாய் புனிதம்பால் உன்னை நல்லூர் அக்கறையில் அத்தா உனக்காளாய் இனி உணராமே.
அப்படியே வரிசையா வாங்க, தொட்டு கும்பிட்டுட்டு பொறுமையா வாங்க.
அந்த படத்தை நீங்கள் எடுத்து வந்துடுறீங்களா? பார்த்து போகிறேன்.
உள்ள பூந்து வரணுமா? அது உள்ள போய் வரணும். பாதரலிங்கம் 108 லிங்கம் இல்லை, சந்தலிங்கம் அது.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, இமை உலகமும் எங்கள் இறைவன் அடி வாழ்க. தேவனடி போற்றி ஆராதிப்பம் அருள்மலை போற்றி அவன் அருளாலே வந்தார். எம்பெருமான் மெய்யே உன் சொன்னடிகள் என் உள்ளத்தில் ஓங்காரமாய் ஐயா ஒன்றாவது ஒன்றாக ஒருமையானே ஆதியானே அண்டம் நாடுவாகி எத்தனை ஆட்கொண்ட பெருமானே தோற்றம் மெய்ஞானத்தால் கொடுநாள் காட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுராணத்துள்ளோர் சிவனடிக்கு வல்லோரும் ஏற்றப்பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வமன நாராயண ராம ராம ராம
హలో.
கோவிந்தா.
చెప్పమా. ఏం చెప్పుమా.
என் செல்லா என்ன லைவ் போட்டு மேலே வாங்க, மேலே வாங்க. எலுமிச்சங்காயெல்லாம் பாத்திரம் வைக்கலாமா? ஏன் கையில இதே வச்சுக்கலாம்.
அது முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்க நிறைவா. ஏங்க
நம்ம ஒரு காரியங்கள் செய்யும் பொழுது நம்ம எவ்வளவு நேரம் செய்யறோங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளவு நேரம் பூஜை பண்றோங்கிறது கிடையாது. ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி உங்களுடைய பிரச்சனையை மனசுல நினைச்சுக்கிட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. அதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த வருஷம் நம்ம முதல் வருடம், நம்ம முதல் நாள் அவரை மனசுல ஆஞ்சநேயரை, பெருமாளை, சிவனை அனைவருமே ஒருவர் தான். நம்ம ஆலயத்துல வந்து எல்லாருமே ஒரு தான். அதுக்குதான் ஹரியும் சிவனும் ஆலயம்னு பேர் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ அவர் மனசுல நினைச்சிக்கிங்க. நினைச்சிக்கிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி யாரும் சத்தம் இல்லாமல் வேண்டிக்கிங்க. அந்த அனுமனுடைய மந்திரத்தை சொல்றேன். நீங்களே அந்த அனுமனை வந்து நேரடியாக பூஜை பண்ற மாதிரி, ஒவ்வொருத்தரும் நீங்களே பூஜை பண்றது மாதிரி. அதுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்றது.
அந்த வேண்டுதலை நினைச்சுக்கிட்டு சொல்லுங்க. நல்லா கண்ண மூடிங்க ஒரு சார். ஓம் அனுமனே போற்றி, ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி, ஓம் ஆஞ்சநேயா போற்றி, ஓம் ஆற்றல் வடிவே போற்றி, ஓம் ஆனந்த வடிவே போற்றி, ஓம் ஆண்மையின் உருவே போற்றி, ஓம் இசை நாணியே போற்றி, ஓம் இன்பம் அளிப்பவரே போற்றி, ஓம் தத்தாயுதனே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவரே போற்றி, ஓம் சிரஞ்சீவியே போற்றி, ஓம் சீதாராம சேவகரே போற்றி, ஓம் சூரனே போற்றி, ஓம் சூரிய சீடனே போற்றி, ஓம் பக்தியின் சொரூபமே போற்றி, ஓம் பண்டிதனே போற்றி, ஓம் ராமதூதரே போற்றி, ஓம் வாயுகுமாரா போற்றி, ஓம் வானர வீரா போற்றி, ஓம் மகமய வென்றவா போற்றி, ஓம் மகானுபவா போற்றி, ஓம் மகாதாசே போற்றி, ஓம் மாருதியே போற்றி, ஓம் மாவீரனே போற்றி, ஓம் ஆஞ்சநேயாய் வித்மக வாயுபுத்ராகாய் தேமக தன்னு அனுமன் பிரச்சோதயாத். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நன்மை அளித்து காப்பான்.
இந்த பூத்தட்டை எடுத்துட்டு இப்படி முன்னாடி வந்துருங்க, நாம இங்க நிறைவு பண்ணிக்கலாம். சங்க உடைங்க.
அவ்வளோதான். அப்படியே தீர்த்தம் கொடுத்துடலாம். அப்புறம் நீர் அவங்க எடுத்துக்கிட்டோம். சடாரி வச்சு
சரி, நீங்க கொடுக்குறீங்களா?
வாங்க.
சங்கர் வாங்க.
தீர்த்தம் ஒரு ஆள் கொடுங்க.
பயப்படக்கூடாது. ஏதாவது ஒரு சக்தியை பண்ணி எழுந்துக்கணும்.
கீழே வேணாம், கொட்டி போயிடும். வேண்டாம், கையில் பிடிச்சிட்டு வேணாம்.
போவாம்மா, அதெல்லாம் இருக்கு. வருமா வரும்னு நினைக்கிறேன். ஆளுக்கு ஒன்று கொடுங்க கொடுங்க.
இல்லை, நீங்கள் தட்டில் எடுத்துக்கலாங்க. நாங்கள் யாராவது தேவைப்பட்டவங்களுக்கு தான் இலை வச்சோம். எல்லாருமே அப்படியே இலை வச்சுக்கிட்டாங்க. எல்லாரும் தட்டில் தான் வைப்போம். சரி, இலை கொஞ்சம் இருந்துச்சு. சரி, அது யாருக்கா யூஸ் ஆகட்டுமே, அதனால கழுவுன தட்டு. சரி சரி, நாங்கள் ஒருத்தர் சொன்னோம், அவங்க ஒருத்தர் சொன்னாங்க. போய்க்கிறேன். ஒரே நிமிஷம்.
எவ்வளோ?